அ.ம.மு.க சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கோவை சாய்பாபா காலனியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு வந்திருந்த அனைவரையும் ரத்தினபுரி பகுதி கழக பொறுப்பாளர் KR Kannan வரவேற்றார். கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் NR Appadurai தலைமை வகித்தார். கழக துணை பொதுச் செயலாளர் ஸ்ரீ சண்முகவேல் கழக கொடியேற்றி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், அதிமுக இயக்கத்தில் ஏற்பட்ட குழப்பத்தின் காரணமாகத்தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. EPS கொஞ்சம் கூட வளைந்து கொடுக்காததால் தான் அதிமுக தோல்வியை சந்தித்து வருகிறது. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி தொண்டர்களால் மாற்றம் வரும். நாட்டிற்கு வருமானமே மதுவால் தான் வருகிறது. மதுவை ஒழிப்பது சிரமம் என கூறுகிறார்கள். இலவசங்களை கொடுத்துவிட்டு மதுவையும் கொடுத்து என்ன பயன்? திமுக எந்த அளவிற்கு சொன்னதை செய்துள்ளது என எண்ணி பார்க்க வேண்டும். திமுக ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி வந்துள்ளது. சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி தாருங்கள். பரந்த மனதோடு கோவையில் மெட்ரோ ரயில் போன்ற பணிகளை செய்து கொடுங்கள். இருக்கும் காலத்தில் நல்ல திட்டங்களை திமுக செய்து தர வேண்டும் என்றார். தலைமை கழக பேச்சாளர் கோவை ராஜகோபால், ராஜேந்திரகுமார் ஆகியோர் பேசினர். கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் அவைத்தலைவர் நக்கீரன், இணை செயலாளர் கோமதி, துணை செயலாளர் AV மூர்த்தி, வடக்கு பொதுக்குழு உறுப்பினர் பாலுமோகன், தெற்கு பொதுக்குழு உறுப்பினர் சவுந்தரராஜன், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் சுந்தரராஜன், மாநில தகவல் மற்றும் தொழில்நுட்ப பிரிவு துணைச் செயலாளர் சுப்பையன் அப்பாவு, சங்கனூர் பகுதி செயலாளர் செல்லப்பாண்டியன், வடவள்ளி பகுதி கருப்புசாமி, பீளமேடு பகுதி சாமியானா பாபு, உக்கடம் மேற்கு பகுதி பூமிநாதன், காந்திபுரம் பகுதி சேதுராமராஜா, PN Pudur Sridhar, Gandhipuram கிழக்கு பகுதி கழக செயலாளர் தினேஷ்குமார், உக்கடம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் மோகன், ஒண்டிப்புதூர் பகுதி பிரகாஷ் மற்றும் பகுதி நிர்வாகிகள், சார்பணி மாவட்ட செயலாளர்கள், அம்மா பேரவை சிங்கை சேது, இளைஞரணி பசும்பொன்குமார், மகளிரணி சந்திரகலா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு விக்னேஷ்குமார், மாணவரணி செல்வபாண்டியன், இளைஞர் பாசறை செந்தில்குமார், சே சொக்கலிங்கம் மற்றும் நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், பகுதி சார்பு அணி செயலாளர்கள், நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அது கஷ்டத்தில் தான் இருக்காங்க. அதனால் வந்து ஒரு அரசுல இருக்கக்கூடிய அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் மக்களுடைய உணர்வு.